திருவண்ணாமலை மாதிரியே இருக்கும். அங்கே பரமேஸ்வரர் இருக்கார். அதுக்கு நேராக கீழே அம்பாள் இருக்காங்க. அந்த விளக்கு வந்து எத்தனை ஆயிரம் வருஷமாக அணையாமல் எரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க.
தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் தேவதானப்பட்டியில் அமைஞ்சிருக்கு இந்த திருக்கோவில். கொடைக்கானல் மலையோட அடிவாரத்தில் மஞ்சளாறு நதியின் கரையில் மிகவும் அழகாக காட்சி கொடுக்குது மூங்கிலணை காமாட்சி அம்மன் திருக்கோவில். அன்னை ஆதிபராசக்தியின் மறு அவதாரம் தான் காமாட்சி அம்மன். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு நிகரானது தான் இந்த மூங்கிலணை காமாட்சி அம்மன் கோவில். காரணம், அந்த காமாட்சி அம்மனே குழந்தை வடிவில் மூங்கிலணை காமாட்சியாக வந்து இங்கே அமர்ந்திருக்காங்க. ஆதி காலத்தில் தேவர்களோட வேண்டுகோளுக்கு இணங்கி கொடிய அசுரன் ஒருவனை அழிப்பதற்காக காஞ்சியை விட்டு இந்த பகுதிக்கு வந்திருக்காங்க காமாட்சி அம்மன்.
தேவர்கள் மு முனிவர்கள் காலத்தில் வந்துட்டு இது வந்து ஃபாரஸ்ட் ஏரியாவாக இருந்திருக்கு. தெய்வதானியபுரம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஊர் இருந்திருக்கு. அதை வந்து ஒரு அசுரன் வந்து ஆண்டுக்கிட்டு வந்திருக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து சிவன்கிட்ட சாகா வரம் பெற்றவர். இங்கே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்துட்டு தேவர்கள் முனிவர்களை வந்துட்டு உலக நன்மைக்காக சிவனை நோக்கி யாகம் பண்ணுறது, தவம் பண்ணுறது, அந்த மாதிரி அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அசுரன் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, தேவர்கள் முனிவர்கள் வந்து யாகத்தை கலைக்கிறது, அவங்கள வதம் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ சிவன்கிட்ட போயிட்டு எல்லாரும் முறையிடுறாங்க. அப்போ முறையிடையில அவர் சிவன் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து அவருக்கு சாகா சாகா வரம் கொடுத்துருக்கேன், அதனால் நீங்கள் அம்மா கிட்ட ப சக்தி கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காமாட்சி அம்மாவா உருவெடுத்து இங்கே வந்து அந்த அசுரன் கூட போரிட்டு அவர் தலையை வந்து வெட்டுறாங்க. அது வெட்டையில் அந்த தலை வந்து திருப்பி திருப்பி ஒட்டிக்கிறது. ஒட்டையில் அம்மா என்ன செய்கிறாங்க, சர்வ சக்தியும் மாணவ அவ எல்லா ரூபத்துலேயும் இருப்பா அப்படிங்கிறதுனால அம்பாள் வந்து ரெண்டு உருவமாக எடுக்கிறாங்க. அதாவது ஒன்று காமாட்சியாகவும் ஒன்று துர்க்கையாகவும் எடுத்து காமாட்சி அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த சக்தி என்ன பண்ணுறாங்க, காமாட்சி சக்தி வந்து அவரை வதம் பண்ணுறாங்க, துர்க்கை சக்தி வந்து அவரோட தலையை சிதறடிச்சு அந்த உடம்பெல்லாம் பீஸ் பீஸாக பிச்சு ஒவ்வொரு இடத்துலையும் எரிஞ்சிடுறாங்க. அப்போ திருப்பி அது வந்து ஒட்ட முடியல, எல்லாம் மாற்றி மாற்றி போட்டதுனால ஒட்ட முடியல. அது மூளை விழுந்த இடம் மூளையாறு, தலை விழுந்த இடம் தலையாறு, குறுக்கு மலை, இப்படி ஒவ்வொரு ஸ்பாட்டு விழுந்த உடல் உறுப்புகள் விழுந்த இடம் பூராம ஒவ்வொரு பேர் வச்சு அந்த மலைகள் சுற்றி இருக்க மலைகள்லாம் இருக்குங்க.
அந்த அசுரனை அழிச்சு மிக உக்கிரமாக இருந்த காமாட்சி அம்மன் அதே பகுதியில் தன்னை சாந்திப்படுத்துவதற்காக தவம் செய்ய ஆரம்பித்தாங்க. காமாட்சி அம்மனோட உக்கரம் தணியவும் அசுரனை கொன்ற தோஷம் நீங்கவும் தேவர்கள் காமாட்சி அம்மனுக்கு நூற்றி எட்டு தங்க குடங்களில் அபிஷேகம் செஞ்சாங்க. காமாட்சி அம்மனை குளிர்வித்த அந்த புனிதமான மஞ்சள் நீர் அருகில் இருக்கும் இந்த ஆற்றில் கலந்திருக்கு. அது வரைக்கும் வேகவதி நதி எனும் பெயரில் இருந்து வந்த இந்த நதி அன்றிலிருந்து மஞ்சளாறு நதி எனும் புனித பெயர் பெற்றது.
எந்த நோய் நொடி உள்ளவங்க வந்து குளிச்சுட்டு டெய்லி நாற்பத்தெட்டு நாள் எவ்வளோ பெரிய நோய் உள்ளவங்களும் ஆற்றுல குளிச்சுட்டு இங்கே வந்து அம்மாவை வழிபட்டால் அது வந்து எல்லாம் சௌகரியமாகி போகும். இது ஏன் இப்படி சௌகரியமாகுதுன்னு சயின்டிஃபிக்காக வந்து எடுத்தவங்க வந்து சில ஆராய்ச்சியாளர் பார்க்கையில் இந்த தண்ணியிலையும் இந்த மண்ணுலேயும் ஒரு மருத்துவ குணமும் மூலிகை மருத்துவ குணமும் கந்தக சத்து இதெல்லாம் இருக்குது. அதனால தான் இந்த தண்ணியில் குளிச்சோன்னே உடம்பு குணமாயிரு போயிடுது அப்படின்னு நிறுவனம் ஆயிருக்குங்க.
காமாட்சி அம்மன் பல யுகங்களாக அதே பகுதியில் ஒரு மூங்கில் வனத்தில் தவம் செய்து வந்திருக்காங்க. பல நூறு வருடங்களுக்கு முன்பு ஜமீன்களின் ஆட்சி காலத்தில் மக்கள் தங்களோட மாடுகளை மேய்ப்பதற்காக அந்த அடர்ந்த வனப்பகுதிக்கு வந்து போவது வழக்கம். அதில் ஒருவருடைய மந்தையை சேர்ந்த மாடுகளில் ஒரு மாடு மட்டும் மந்தையை விட்டு தனியாக பிரிஞ்சு போய் மாலை வேளையில் அதுவாக திரும்பி வந்து அந்த மந்தையோடு இணைஞ்சிடுமா. இது ஒவ்வொரு நாளும் தொடர்ந்துருக்கு.
மஞ்சளாருக்கு பின்னாடி அம்மா மெச்சுன்னு ஒரு இடம் இருக்குங்க. அந்த இடத்துல வந்துட்டு அம்மாள் தவ கோலத்தில் இருக்காங்க, தவம் பண்ணுறாங்க. இந்த பாவம் வர கொன்ன பாவம் தீர்றதுக்கு தவம் பண்ணுறாங்க. தவம் பண்ணிக்கிட்டு இருக்கையில் காலங்கள் யுகங்கள் மாறுது. அதாவது தேவர்கள் முனிவர்கள் காலமாகி அரசர்கள் எல்லாமாகி ஜமீன்தார் காலங்கள் வருது. அந்த ஜமீன்தார்கள் காலம் வரையில் ஊருக்குள்ளேருந்து சில பேர் மாடு மேய்க்க போகிறாங்க. அப்போ போகையில் ஈனாத காராம்பசு அது ஒன்று மட்டும் என்ன பண்ணுது, போகையில் கூட போகும், வரையில் கூட வரும், அங்கே போய் காணா போயிடும்.
அந்த மாடு எங்கே போகுது, எதுக்காக போகுது, என்ன பண்ணுதுன்னு யாருக்கும் தெரியலை. ஒரு நாள் அந்த ரகசியத்தை கண்டுபிடிக்கும் நோக்கத்தோட அந்த காராம் பசுவை பின்தொடர்ந்திருக்காரு அந்த மாடு மேய்ப்பவர். பசுமையான அந்த வனப்பகுதியில் அடர்ந்த மூங்கில் புதருக்குள்ள அந்த பசு நுழைவதை கண்ட மாடு மேய்ப்பவர் அந்த பசுவை பின்தொடர்ந்து அவரும் அடர்ந்த அந்த மூங்கில் வனத்துக்குள்ள நுழைஞ்சார். பசுவை பின்தொடர்ந்து அந்த மூங்கில் புதருக்குள்ள நுழைஞ்சவருக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது.
மூங்கில் புதருக்குள்ள தவம் செய்து கொண்டிருக்கும் கன்னி தெய்வமான காமாட்சி அம்மனுக்கு அந்த பசு பால் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கு. அதை பார்த்து அந்த மாடு மேய்ப்பவர் அதிர்ந்து போனார். ஜோதி சுரூபமா ஒளிப்பிழம்பா காட்சி கொடுத்த காமாட்சி அம்மனோட ரூபத்தை பார்த்ததும் அந்த மாடு மேய்ப்பவரோட கண்கள் இரண்டும் குருடாகி போயிருக்கு.
பின்னாடியே போய் நோட் பண்ணி பார்க்கையில அது ஒரு மூங்கில் புதருக்குள்ளே ஒரு புத்து அம்மா தவம் இருக்குது. அது வளர்ந்து புத்தாக மாறிடுது. அந்த புத்தில் பால் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்படி பால் கொடுத்துக்கிட்டு இருக்கையில இவங்க போய் இப்படி விளக்கி பார்க்கையில அந்த அதுலேருந்து அந்த அம்மனோட ஒளி சுடரை அடித்து இவங்களுக்கு கண்ணு தெரியாமல் போயிடுது. அப்போ இவங்க வீட்டுக்கு வர முடியாமல் என்ன செய்கிறாங்க, மாடு சாயங்காலம் ஆனோன்னு வீடு திரும்ப அந்த மாட்டு வாழை பிடிச்சிக்கிட்டே வீட்டுக்கு வந்துடுறாங்க.
இதை கேள்விப்பட்ட ஜமீன்தார் ஏதோ தெய்வ குத்தம் நடந்திருக்குன்னு நினச்சி காமாட்சி அம்மனை மனதுருக பிரார்த்தனை செஞ்சிருக்காரு. அப்போது ஜமீன்தாருக்கு காமாட்சி அம்மன் அசரேரியா சொன்னது இதுதான். அது இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள இந்த மலைக்காட்டில் பெருமழை பெய்யும், ஆற்றில் பெருவெள்ளம் ஏற்படும். அந்த காட்டாற்று வெள்ளத்தில் ஒரு மூங்கில் பெட்டியில் நான் வருவேன். என்னை எடுத்து வச்சு பூஜித்து வழிபட்டால் மக்களுக்கு நன்மைகள் விளையும். அந்த மாடு மேய்ப்பவரின் கண்களும் குணமாகும்னு அசரேரியா சொல்லியிருக்காங்க காமாட்சி அம்மன்.
எல்லாம் கும்பிட்றாங்க, அம்மா ஏதோ சக்தி இருக்குது, நீங்கள் என்னான்னு எங்களுக்கு சொல்லுங்கள், இப்படி கண்ணு தெரியாமல் போச்சு பார்த்தோன்னே அப்படின்னு சொல்லையில் அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க, நான் இந்த இடத்துல தவமாக இருக்கேன், இத்தனாம் தேதி இன்ன கிழமை இன்ன இதில் புயலும் காற்று மழையும் வரும், அந்த இதில் வந்து நான் பெட்டியில் வந்து மிதந்து வருவேன், நீங்கள் எடுத்து வச்சு இந்த இடத்துல வச்சு வழிபடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
காமாட்சி அம்மன் ஜமீன்தாருக்கு அசரேரியா கொடுத்த வாக்கின்படி அந்த ஒரு வாரத்துக்குள்ள பெருமழை பெய்தது. ஆற்றுல பெருவெள்ளமும் வந்தது. ஜமீன்தாரும் தேவதானப்பட்டி மக்களும் மஞ்சள் ஆற்றின் கரையில் காமாட்சி அம்மனை வரவேற்க மிகுந்த ஆவலோட காத்திருந்தாங்க.
கனவுல வந்து சொன்ன மாதிரி காற்று மழை எல்லாம் வருது. இவங்க கொட்டு முழக்கோட வந்து ஆற்று வர்றாங்க. வரையில நடு சென்டரில் வெள்ளத்தில் பெட்டி வருது.
தூரத்தில் காட்டாற்று வெள்ளத்தில் ஒரு மூங்கில் பெட்டி வந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் உணர்ச்சி வெள்ளத்தில் மூழ்கி போனாங்க ஊர் மக்கள். காட்டாற்று வெள்ளத்தில் மூங்கில் பெட்டியில் மிதந்து வந்த காமாட்சி அம்மனை ஆற்றின் இரு கரைகளிலும் வளர்ந்திருந்த மூங்கில்கள் அணை போட்டு நிறுத்தி காமாட்சி அம்மனை கரை சேர்த்தது.
வெள்ளத்தில் பெட்டி வரவங்க போய் எடுத்தோம்னா இழுத்துட்டு போயிடும். அம்மா வெள்ளத்தில் வர்றீங்களே இழுத்துட்டு போயிருமே எங்களை அப்படின்னு இவங்க எல்லாம் முறையிட்டு கும்பிடையில் ரெண்டு சைடு இருந்த மூங்கில் புதர் வந்து சாஞ்சு ஒரு அணை மாதிரி கட்டி அந்த பொட்டி வந்து அப்படியே உரசி அந்த கரையோரமாக வந்துடுது.
காமாட்சி அம்மனோட அருள்வாக்குப்படியே பெட்டி எடுத்த இடத்துல கோவில் கட்டப்பட்டு இன்றளவும் மக்களால் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அதனாலேயே இங்கே இருக்கும் காமாட்சி அம்மனுக்கு மூங்கிலணை காமாட்சி அம்மன்னு பெயர் வந்தது.
அதனால தான் மூங்கில் அணை காமாட்சி. எல்லாரும் வேறு வேறு பேர், வேறு யூடியூப் சேனல்லாம் கண்ட கதையெல்லாம் சொல்கிறாங்க. உண்மை தான். மூங்கில் வந்து இப்படி சாஞ்சு அந்த பொட்டியை வந்து ஓரமாக வந்து நம்ம கையில் கொடுத்ததுனால, மக்கள் கையில் கொடுத்ததுனால அது மூங்கில் அணை காமாட்சி. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஜமீன்தார் நம்ம எல்லா ஊர் மக்கள்லாம் கொண்டு வந்து அந்த அம்மா இந்த இடத்த சூஸ் பண்ணுறாங்க. இந்த இடத்துல வச்சு வழிபடுறாங்க.
இந்த கோவிலில் இரண்டு பெரிய அணையா நெய் விளக்குகள் இருக்குது. நெய் விளக்கு தவிர வேறு விளக்குகள் இங்கே போடப்படுவதில்லை. மூங்கிலணை காமாட்சி அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றினால் நோய்கள் தீரும், தீமைகள் அகலும், கடன் குறையும், கர்ம வினைகள் எல்லாம் காணாமல் போகுன்றது ஐதீகம். பக்தர்களால் அதிக அளவில் கொண்டு வரப்படும் நெய்யை சேகரிப்பதற்காகவே ஒரு நெய் கிணறும் இங்கே இருந்திருக்கு.
கதவுக்கு முன்னாடி இருக்கிற வெ நெய் விளக்கு வந்து அணையா நெய் விளக்கு. என்னைக்கு கோயில் ஆரம்பித்ததோ அன்னைக்கு இருந்து அணையாமல் அதை வந்து பாதுகாத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்க எல்லாரும். அதே மாதிரி நெய் வந்துட்டு எத்தனை வருஷம் நெய்யாக இருந்தாலும் இங்கே கெட்டு போகாது. அதாவது ஆதி காலத்தில் வந்து நெய் கிணறு இருந்திருக்கு. அதுக்கடுத்து எது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி நெய் மண்டபம் கட்டி நெய்யை வந்து பாண்டங்களில் அடுக்கி அடுக்கி வச்சுருந்துருக்காங்க.
பக்தர்களால் நேர்த்திக்கடனாக கொண்டு வரப்படும் நெய்யெல்லாம் இந்த கோவில் வளாகத்தில் நுழைஞ்சதும் விஷமாக மாறிடுமா. அதற்கான சான்றா டன் கணக்கில் சேகரிக்கப்பட்டிருக்கும் இந்த நெய்யில் ஒரு ஈ எறும்போ பூச்சியோ கூட தென்படுறதில்லை.
ஒருத்தர் கடையில் வாங்கிட்டு வருவார், ஒருத்தர் எருமை மாட்டு நெய் கொண்டு வருவார், ஒருத்தர் பசுமாட்டு நெய் கொண்டு வருவார், ஒருத்தர் இன்னொரு நாட்டு மாட்டு நெய் கொண்டு வருவார். இப்படி பலதரப்பட்ட ஒருத்தர் கம்பெனியில் வாங்கிட்டு வருவார், வேறு பிராண்டு பிராண்டாக இருக்கும். எத்தனை வகையான நெய் வந்தாலும் அந்த படியை விட்டு உள்ளே வந்தாச்சுன்னா அது வந்து அம்பாளோட நெய் ஆயிரும். அதை வந்து ஈயோ எறும்போ நம்மளோ மனிதர்களோ அதை வந்து தீண்ட முடியாது, சாப்பிட முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. ஒரு பாய்சன் மாதிரி மாறிடும். நாங்கள் தீபத்துக்கு போட்டாலும் கை கழுவி விட்டு சோப்பு போட்டு சாணம் போட்டு கழுவி விட்டு சாப்பிடணும். அதை விளக்குக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அந்த விளக்கு வந்து எத்தனையோ ஆயிரம் வருஷமாக அணையாமல் எரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க.
இந்த கோவிலை சுற்றி சுவர் இருந்தாலும் அம்மன் இருக்கும் கருவறையும் மேற்கூரையும் கற்களால் கட்டப்பட்டதில்லை. மூங்கிலணை காமாட்சி அம்மன் மூங்கில் கூடையில் அமர்ந்திருப்பது காமாட்சி புல்லால் வேயப்பட்ட ஒரு குச்சி வீட்டுக்குள்ளே தான். அதுபோல் கோவில் பூஜைகளெல்லாம் அம்பாள் அமர்ந்திருக்கும் கருவறைக்கு வெளிப்பிரகாரத்தில் அமைஞ்சிருக்கும் பூட்டப்பட்ட கதவுகளுக்குத்தான்.
கூரை வேறு சமயத்தில் நாங்கள் தாத்தா அவங்கெல்லாம் போ பார்ப்பாங்க. அந்த பூஜை பண்ணுற டைமில் பார்ப்போம். அதை ஒன்றுமே தொட முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. கதவு பூட்டி இருக்கும். ஆதி காலத்து பூட்டு, பழங்காலத்து பூட்டு போட்டிருக்கு. அந்த பூட்டு எந்த காலத்துலனே தெரியாது. அதை சும்மா தூரத்தில் நின்று பார்க்கலாம். அங்கே நாங்கள் உளுந்து கும்பிடலாம், அந்த மண்ணை எடுத்து பூசிட்டு வெளியில் வரலாம், அவ்வளவுதான். அதுக்குள்ளே வந்து யாருமே பார்த்தது கிடையாது. உள்ளே என்ன இருக்குது, எது என்னன்னு யாருக்கும் தெரியாது. மூலஸ்தானத்திலிருந்து அந்த கதவை கடந்து அர்த்த மண்டபம், ஒரு பதினாறு கால் மண்டபம் அர்த்த மண்டபம் இருக்குது, அதை கடந்து அதுக்கடுத்து நாலு கால் மண்டபம் இருக்குது, அதை கடந்து இந்த கதவு வழியாக வர்ற வைப்ரேஷன் தான் அந்த உருவத்தில் பட்டு இங்கே உள்ள மக்களுக்கு, கோடிக்கணக்கான மக்களுக்கு வந்து நினைக்கிறது நடக்குது, எல்லாம் அருள் பாலிக்கிறாங்க.
பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இரண்டு பிரிவினர்களுக்குள்ள ஏற்பட்ட சச்சரவு காரணமாக பூட்டப்பட்ட இந்த கதவுகள் இன்று வரை திறக்கப்படாமல் தான் இருக்குது.
உள்ளே வந்து யாராலையும் இறங்கி போக முடியாது, பார்க்க முடியாது, எதுவும் முடியாது. அந்த அம்மா அந்த உத்தரவு கொடுக்குற அந்த கூரை வேகிற மூணே நாள் மட்டும்தான் உள்ளே இறங்கி பண்ணக்கூடிய.
பக்தர்களோட வேண்டுகோளுக்கு இணங்கி மூங்கிலணை காமாட்சி அம்மனோட உத்தரவோடு சில காலங்களுக்கு முன்பு அமைக்கப்பட்டது தான் இந்த நாகபீடம்.
அம்மா நாங்கள் கதவுக்கு மட்டும்தான் பூஜை பண்ண வேண்டியதாக இருக்குது, உருவம் இல்லையே, நாங்கள் பட்டு கொண்டு வரோம், பூ கொண்டு வரோம், மாலை கொண்டு வரோம், அதெல்லாம் உனக்கு போட்டு அழகு பார்க்க முடியலையே அப்படின்னு வர்ற பக்தர்கள் வந்து முறையிட்டதுனால முன்னோர்கள் கனவுல வந்து எனக்கு, அதாவது இந்த ரூபம் வந்து சர்வ சக்தி நாக குடைபிடிக்க நடுவில் சூளம், ரெண்டு பக்கம் வேலு, காமாட்சி, கருமாரி, மூ முத்தாரம்மா, எல்லா வெற்காளி, மாரியம்மா, சமயபுரத்தா, எல்லா சக்திகளும் ஒன்றா சேர்ந்த ஒரு ரூபம். நான் காமாட்சி ரூபமும் அதில் அடங்கியிருக்கேன். அதனால இதுக்கு வந்து நான் நீங்கள் வந்து பட்டு, புடவை, மாலை, பூவு, பொட்டு இதெல்லாம் வச்சு நீங்கள் அம்மனாக நினச்சி நீங்கள் என்னைய நினச்சி வழிபடுங்க, சர்வசக்தி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அம்மா கனவுல சொல்கிறாங்க. ஆதி காலத்தில் பண்ணது அது அப்படியே இன்ன வரைக்கும் அப்படியே அருள் வாழ்ச்சிக்கிட்டு இருக்குங்க.
ஒவ்வொரு வருஷமும் காமாட்சி அம்மனோட உத்தரவை கேட்டு தான் அம்பாள் அமர்ந்திருக்கும் காமாட்சி புல் கூரையையும் குச்சி வீடும் மாற்றப்படும். அம்மனோட உத்தரவு வரலன்னா மறு உத்தரவு வரும் வரைக்கும் அதே கூரையோடு தான் முக்கிய விழாக்கள் கூட நடக்குமா.
வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த அம்மா உத்தரவு கொடுப்பாங்க. உத்தரவு கொடுத்தா அவங்க வந்து நாற்பத்தெட்டு நாள் அதுக்குன்னு ஒரு ராஜா கம்பளத்தார் இருக்காங்க. அவங்க வந்து நாற்பத்தெட்டு நாள் பெண்கள் முகத்தை பார்க்காம காட்டுக்குள்ளே போய் விரதம் இருப்பாங்க. இங்கே வந்து அடுக்கி வச்சிருக்கையில இந்த கோயில் வளாகம் முழுவதும் அந்த நறுமணம் இருக்கும். அந்த புல்லில் வந்து கொசுவோ ஈ எதுவுமே வந்து இதாகாது, ஸ்ப்ரெட் ஆகாது, அது கெட்டும் போகாது அந்த புல். அதனால தான் அந்த புல்லுக்கு ஒரு சக்தி. போதை புல் மற்ற தர்ப்ப வைக்கோல் இதெல்லாம் அங்கே ஒரு நாலு நாளைக்கு வச்சுருந்தீங்கன்னா அது கெட்டு போகும். ஆனால் இது வருஷம் முழுவதும் கூரையிலே இருக்கும். மழை ஈடு எது வந்தாலும் அதில் இதாகுது. அதே மாதிரி சேட்டலைட்டிலேருந்து இதை வாட்ச் பண்ணி பார்த்துருக்காங்க. சேட்டலைட்லேருந்து பார்க்கையில் கூரை கோபுரமே தெரியல, வெறும் மரம் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. உள்ளே இருக்கிற அந்த புளியை மட்டும் மட்டும்தான். இது ஒரு அதிசயம். இப்போ கூரை மேய்ஞ்சது போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் போஞ்சு மேய்ஞ்சிருக்கும். போன வருஷம் வந்துட்டு அம்மா வந்து கொஞ்சம் உத்தரவு கொடுக்கல, இந்த வருஷம் உத்தரவு கொடுப்பா. மணி அடிச்சிட்டால, மணி அடிச்சிட்டான்னா உத்தரவு கொடுத்துட்டான்னு அர்த்தம்.
கொடைக்கானல் மலையின் வனப்பகுதியில் அடர்ந்த காட்டுக்குள்ள அந்த காமாட்சி புல் எங்கே இருக்கும், எப்படி எடுக்கணும் என்பது கூட அம்மாவோட அருள்வாக்கு மூலமாக தான் தெரிஞ்சுப்பாங்க.
அந்த வந்து தர்ப்ப புல்லு கிடையாது, வைக்கல் கிடையாது, போதை புல்லும் கிடையாது. காமாட்சி புல்லுன்னு ஒரு தனி புல், அதில் பயங்கரமான ஒரு நறுமணம் வரும். அந்த புல்லை வந்துட்டு அவங்க காட்டுக்குள்ளே விரதம் இருந்து அவங்க கண்ணில் நடத்தில் இருக்க அந்த புல்லுன்னு காட்டு அவங்க அறுத்து கொண்டு வருவாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து ஏணி வச்சு இறக்கி கண் கட்டி வாய் பொத்தி அந்த கூரை மேய்வாங்க. இப்போ கண்ணு கட்டாமல் இருந்தாலும் வாய் பொத்தாமல் இருந்தாலும் அங்கே வந்துட்டு வெளி உலகமோ உள்ளேயோ எதுவுமே தெரியாது. அந்த கூரை கட்டுறது மட்டும்தான் தெரியும். இதே ஒரு பெரிய அதிசயம்.
மூங்கிலணை காமாட்சி அம்மன் அமர்ந்திருக்கும் கருவறையின் மேற்கூரை மற்றும் கலசத்தை தரிசிப்பதற்காகவே கோவிலுக்குள்ள வடக்கு பிரகாரத்தில் ஒரு மேடை அமைக்கப்பட்டிருக்கு. அருகில் இருக்கும் குன்றின் மீது சிவபெருமானும் அடிவாரத்தில் பராசக்தியான மூங்கிலணை காமாட்சி அம்மனும் ஒரே நேர்கோட்டில் அமர்ந்திருப்பது மிக விசேஷமானதுன்னு சொல்லப்படுது.
திருவண்ணாமலை மாதிரியே இருக்கும். அங்கே பரமேஸ்வரர் இருக்கார். அதுக்கு நேராக கீழே அம்பாள் இருக்காங்க. அம்பாளுக்கு நேராக சைடில் வந்துட்டு ஸ்ரீராமர் இருக்கார் பட்டாவேசத்தோட.
ஃபோட்டோவாக தான் வச்சுருக்கீங்களே.
ஆமாம், அது வந்து ரூபம். அது ஆதி காலத்துலேருந்து எங்கள் ரூபம் கிடையாது எந்த தெய்வங்களுக்கு. இதில் வந்துட்டு காலபைரவர் இருக்கார், பைரவர் சன்னதி.
இந்த பிரகாரத்துக்குள்ள காமாக்காள் அரண்மனை அப்படின்னு ஒரு மடம் இருக்குது. காமாக்காள் அரண்மனையின் உட்புறத்தில் காமாக்காளோட சிலையும் இருக்குது.
காமக்கம்மாள்னு அவங்க அம்மா கூட வந்து லைவாக, இது பூரா ஃபாரஸ்ட் ஏரியா, ஃபாரஸ்ட்டாக இருக்கும். பூஜாரி பூஜை முடிச்சுட்டு அவங்க அவங்க போயிடுவாங்க. அந்த அம்மா வந்து அம்மா கூட கதவுக்கு அந்த பக்கம் அம்மா குரல் கேட்கும், உள்ளேருந்து குரல் கேட்கும். இவங்க கூட உட்காந்து பேச பேசுகிறது, வாச தெளிக்கிறது, அந்த அம்மாவுக்கு பணிவிடை செய்கிறது, அந்த மாதிரி எல்லா காரியங்களும் அவங்க செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு பையன், அந்த பையன் வந்து வளர்ந்து பெருசாகி ஒரு இருபது வயசுக்கு மேலே வரையில், நீங்கள் எங்கே போகிறீங்க, நீங்கள் எங்கேயோ போகிறீங்க வர்றீங்க அப்படிங்கிற, இல்லைப்பா நான் காமாட்சி அம்மாவுக்கு சேவை செய்ய போகிறேன், அந்த அம்மா கூட பேசிக்கிட்டு இருந்துட்டு வர்றேன், அந்த அம்மாவுக்கு வாச தெளித்து கோலம் போட்டு பேசிக்கிட்டு இருந்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்லையில் அந்த பையன் நம்பாமல், இல்லை நான் அந்த அம்மாவை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. காமாட்சி அம்மாக்கிட்ட கேட்குறாங்க, ஏ அம்மா இந்த மாதிரி என் பையன் இப்படி வீம்பு பிடிக்கிறாப்புல அப்படின்னு. இல்லை என்னை பார்க்கக்கூடாதுன்னு அம்மா சொல்கிறாங்க. அவர் பல மாதிரியாக பேசி என்னை பார்த்தே ஆகணும்னு சொல்லி வீம்பு பிடிக்கிறாரு. அப்போ அம்மா சொல்லிடுறாங்க, அப்படி நீ வந்து பார்க்குறதா இருந்தால் வெள்ளை விநாயகர் கோயில் பக்கத்தில் சந்தனக்கட்டைகளை அடுக்கி வச்சுட்டு நீ வந்து என்னை பாரு அப்படின்னு இன்டைரக்டாக சொல்கிறாங்க. அது இந்த அம்மாவுக்கும் புரியல, அந்த பையனுக்கும் புரியல. இந்த பையன் அதே மாதிரி வர்றாப்புல வந்து பார்த்துட்டு அந்த கதவை போய் அப்படின்னு தொட்டதுதான், உள்ளேருந்து ஒளி சுடர் வந்து அடித்து அவர் தலையை செதறி இறந்துடுறாரு. அப்போ அவர் இறந்தோடனே அந்த சந்தனக்கட்டையில் வச்சு அவரை எரிச்சிடுறாங்க. அப்போ இந்த காமக்கம்மா போய் அம்மாக்கிட்ட முறையிடுறாங்க, அம்மா இவ்வளோ நாள் உங்களுக்கு தொண்டு செஞ்சேன், எனக்கு ஒரே பையன் இருந்தார், அவர் இப்படி பண்ணிட்டீங்களே, அவருக்கு இந்த மாதிரி எனக்கு வந்து அவர் இருந்திருந்தால் எனக்கு ஒரு கொ கொல்லி வச்சுருப்பார், அவர் வந்து எனக்கு வருஷம் வருஷம் திதி கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லி அம்மாட்ட முறையிடுறாங்க. அப்போ அம்மா என்ன சொல்கிறாங்க, இல்லை அவரோட விதி அதான், அதனால் நீ கவலைப்படாத, உனக்கு உன்னோட பையன் இருந்திருந்தால் அவர் ஆயுள் காலம் வரைக்கும் தான் உனக்கு திதி கொடுப்பாரு, ஆனால் இந்த யுகம் இருக்க வரைக்கும் உனக்கு வந்து முதல் வந்து திதி கொடுத்துட்டு அதுக்கு அடுத்துதான் எனக்கு வந்து திருவிழாவே ஆரம்பிப்பாங்க.
ஒவ்வொரு வருஷமும் காமாக்காளுக்கு திதி கொடுத்த பின்பு தான் கோவில் திருவிழா ஆரம்பிக்குது. குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு அன்னை மூங்கிலணை காமாட்சி அம்மனை குலதெய்வமாக இருந்து அவர்களை வழிநடத்தி செல்வது தனிச்சிறப்பு.
மற்ற கோயில்களில் வந்துட்டு மூலஸ்தானத்தில் பூஜை பண்ணிவிட்டு பூஜாரி வந்துட்டு மூலஸ்தானத்தை வெளியில் வந்து தான் வந்து திருநூறு கொடுப்பாரு, பூசி விடுவார், எல்லாம் செய்வாங்க. ஆனால் நம்ம கோயிலை பொறுத்தளவில் அந்த மூலஸ்தானத்துக்கு மேலே இருக்கிற சத்திய படிக்கட்டு, ஒரு பித்தளை படிக்கட்டு இருக்கும் பாருங்கள், அது அம்மாள் பாதம் பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த படிக்கட்டில் நின்று தான் நாங்கள் திருநீறு கொடுக்கணும், எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அது வந்து அந்த படியில் நின்று நாங்கள் என்ன வாக்கு கொடுத்தாலும் அது கரெக்டாக நடக்கும். அப்படி நடந்து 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 தான் இன்றைக்கி கோடிக்கணக்கான மக்கள் வர்றாங்க, தரிசனம் பண்ணுறாங்க. அவங்க போய் எல்லோரும் நல்லது நடக்கும் சொல்லி இந்த பாருங்கள், சவணம் அடிச்சிருச்சு, அம்மா மணி அடிக்குதுன்னா அது நல்ல காரியம் நடக்குதுன்னு அர்த்தம்.
மூங்கிலணை காமாட்சி அம்மனிடம் வேண்டுதல் வச்ச பக்தர்களின் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி அவர்களோட வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மாறியிருக்கு.
நாளுக்கு நாள் எல்லாரும் வேண்டிக்கிட்டு போயிட்டு நடக்கிறனால தான் இன்னைக்கு இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள், கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி முஸ்லீம் இஸ்லாத்தில் உள்ளவங்களும் வந்து வேண்டிக்கிறாங்க. அவங்களுக்கு நல்லது நடந்தோடனே அவங்க வந்து அதுக்கான அவங்க நேர்ந்துக்கிட்ட நேர்த்திக்கடனை செலுத்திட்டு அவங்க வந்து சந்தனம் அது இப்போ திருநீரோ சந்தனமோ கொடுத்தா வாங்கி கழுத்தில் வச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ எலுமிச்சம்பழம் கொடுத்தோம்னா அதை வாங்கிட்டு போயிட்டு அவங்க இது பண்ணாங்க. அதே மாதிரி கிறிஸ்டினில் உள்ளவங்களும் அதே மாதிரி நேர்ந்துக்கிட்டு போகிறாங்க. அதாவது மும்மதமும் போற்றி வணங்கும் ஒரு தெய்வம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம மூங்கிலணை காமாட்சி அம்மனை சொல்லலாங்க. அது மாதிரி எண்ணற்ற வரங்களை எல்லாருக்கும் அள்ளி வாரி வழங்கிக்கிட்டு இருக்காங்க அம்மா.
ஒவ்வொரு வருஷமும் இங்கே வரும் பக்தர்களோட கூட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. பல ஊர்களிலிருந்தும் இங்கே வரும் பக்தர்களுக்கு மூங்கிலணை காமாட்சி அம்மனோட அருளும் ஆசீர்வாதமும் என்றும் எப்போதும் கிடைக்கும். அவர்களின் வாழ்க்கையும் சிறக்கும். இதுபோல வேறு ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.